என் சாமி, என் குலதெய்வம். ஐயோ, நான் ஒரு நாள் கூட நினைக்காத நாள் இல்ல.
கொஞ்ச நாள் இருந்திருந்தா
ஏன் என் வலிச்சுன்னு போல இது எனக்கு. ஐயோ, எத்தனை குடும்பம், எத்தனை லட்சம் மக்களை எங்க அண்ணனை நம்பி இருந்துச்சு தெரியுமா?
இழப்பு எங்க குடும்பத்துல இழந்த மாதிரி இருக்குது சார். அண்ணனும் எங்க அண்ணன் இழந்த மாதிரி இருக்கு.
எத்தனை லட்சம் மக்களை எங்க அண்ணனை நம்பி இருந்து. கேப்டன் பத்தி இந்த மீடியாக்காரங்க என்ன பேசுனாங்க, இந்த யூடியூப் சேனல் என்ன பேசி அன்னைக்கு தெரியுமா? அன்னைக்கு எங்களுக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
அன்னைக்கு எங்க தலைவர் அன்னைக்கு எங்க தலைவரை நல்லபடியா காமிச்சிருந்தா இன்னைக்கு நல்லா இருந்திருக்குமே, தலைவரை பார்க்க நல்லா இருந்திருப்பாங்களே.
அப்படி நெருப்புல நிக்கிற மாரி இருந்துச்சு எங்களுக்கு. சரிங்களா? நல்லா இருந்திருக்குமே, நல்லா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கலாமே. ஒரு வார்த்தை நல்லா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு கேப்டன், நல்லா இருக்கிறாரு தலைவர்னு சொல்லியிருக்கலாமே. சொல்லி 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 நாசம் பண்ணிட்டாங்க. சொல்லுங்க பாக்கு, நாங்க என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு உடம்பு நல்லா இருந்தாருன்னா இன்னைக்கு கேப்டன் தான் முதலமைச்சர் ஆயிருப்பாரு.
இந்த ஆதங்கம் தான்.
இன்னைக்கு நல்லா உடம்பு நல்ல மாதிரியா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு கேப்டன் கண்டிப்பா முதலமைச்சர் ஆயிருப்பாரு. அதனாலதான் சதி திட்டம் பண்ணி இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க.
நம்ம தமிழ்நாட்டுல அவர் தான் வந்து போதுமா?
எங்க முதல்வரா வந்துட்டா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு ஒரு வழி பண்ணிட்டாங்க.
இழப்பு தாங்க ஜனங்க தான்.
வந்து அவர் தான் எல்லாமே.
தலைவர் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில வந்துட்டா.
ஆனா நான் தனியா போட போறேன்.
என் செல்லுல கூட ஒரு பாட்டு தானே வச்சிருப்பேன், அவர் போட்டோ தானே வச்சிருப்பேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இழப்ப எங்களால தாங்க முடியல. ஒரு வாரமா சாப்பிடல, தூங்கல நாங்க.
அவர் பிரிவுல எங்களால தாங்கவே முடியல.
அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருமே விழுப்புரத்துல தான் வரீங்க.
ஆமா சார், எல்லாமே
நாங்க எல்லாருமே விழுப்புரம் மாவட்டம்,
நீங்க
விழுப்புரம் தான்.
விழுப்புரம் நகரம்.
மகளிர் அணியில இருக்கு.
மகளிர்
மாவட்ட மகளிர் அணி.
சரி, அழாம சொல்லி
கேப்டன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
யா- கேப்டனை பாத்திருக்கீங்களா? நேர்ல பாத்திருக்கீங்களா?
நேர்ல நான் பார்த்தது இல்லை கேப்டனை.
பாத்துருக்குறோம் ஐயா, நாங்க பாத்துருக்கோம்.
அவர் பாட்டு வேண்டாமே நான் அப்படி விரும்பி கேட்பேன். அவர் படத்தை நிறுத்தவே மாட்டேன் நானு.
ம்.
என் செல்லுல கூட ஒரு பாட்டு தானே வச்சிருப்பேன், அவர் போட்டோ தானே வச்சிருப்பேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இழப்ப எங்களால தாங்க முடியல. ஒரு வாரமா சாப்பிடல, தூங்கல நாங்க.
ம்.
நான் அழுது அழுது முடியாது, என்னால முடியல. அவர் இழப்ப தாங்க முடியலையே.
நான்
கேப்டன் பிரிவு எங்களால முடியல.
நீங்க சொல்லுங்கக்கா, உங்க பேருக்கா?
சிவகாமி சிவகாமி.
சிவகாமி. அன்னைக்கு வந்தீங்களா? கேப்டன் இறந்த அன்னைக்கு வந்தீங்க?
ம் வந்து சார், வந்து கிட்ட பார்க்க முடியல சார் எங்களால.
வந்து ஆனா கிட்ட பார்க்க முடியும். ம்.
அவர் ஞாபகம் எங்களால முடியல சார், சாப்பிட முடியல, தூக்கம் இல்ல. அவர் ஞாபகமா இருக்கு. அதனாலதான் நாங்க இப்ப புறப்பட்டு வந்தோம் சார்.
கிளம்பி வந்துட்டீங்க.
நாங்க
எப்ப வந்தீங்க இன்னைக்கு?
நாங்க காலையில
காலையில பத்து மணிக்கு பஸ் ஏறணும்.
காலைல பத்து மணிக்கு வந்துட்டீங்க.
பத்து மணிக்கு பஸ் ஏறணும்.
பஸ் ஏறி இங்க வந்துட்டீங்க.
ஆமா சார்,
வந்து அவருடைய நினைவிடத்துல அமர்ந்து உட்கார்ந்து அவரை பார்த்துட்டு இப்பதான்.
ஆமா சார். அன்னைக்கு ரொம்ப கிட்ட பார்க்க முடியல எங்களால அன்னைக்கு, அதனால இன்னைக்கு வந்துட்டோம்.
ம். ம்.
டெய்லியும் வீட்டுல அவருக்கு போட்டு மாலை போட்டு விளக்கேற்றி பத்தி கொள் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
ம். வீட்லயும் அதை பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
டெய்லியும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம். ம். எந்த அளவுக்கு நீங்க வந்து கேப்டனை வந்து மிஸ் பண்றீங்க?
ரொம்ப அதிகமா
இவங்க தான் விழுப்புரம் மகளிர் அணி மாவட்ட
அது சொல்லறதுக்கு
நான்
தலைவி.
ஓ, விழுப்புரம் மாவட்ட மகளிர் அணி தலைவர்.
மகளிர் அணி தலைவி.
இப்ப கேப்டன் இல்லாம உங்க கட்சிக்கு எந்த அளவுக்கு அது வந்து இருக்கு?
ரொம்ப சொல்ல முடியல சார் எங்களால. அந்த இழப்பு எங்களால சொல்ல முடியல.
ஆனா கேப்டன் இல்லைனாலும் அந்த கட்சியை எடுத்துட்டு போகணும் அப்படின்றது உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா அண்ணியாருக்கும் பிரபாகரனையும் நாங்க வளர்த்து விடுவோம்.
கண்டிப்பா சார், அது மட்டும்
ம்.
கேப்டன் எப்படி கொண்டு வரணும்னு நினைச்சப்போ அதை விட அதிகமா உங்களை கொண்டு வருவேன் சார்.
அதிகமாவே.
ம்.
எங்களால முடியும் சார். இந்த புடவை கட்டினா எப்படி சொல்றது, கோயில்ல இருக்கிற சாமி கூட கும்பிடுறாங்களான்னு தெரியாது. ஆனா கையெடுத்து கும்பிடுவாங்க. கேப்டன் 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 மட்டும் தான் கூப்பிடுவாங்க, மத்தபடி எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்களை நிச்சயமா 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 கொண்டு வருவோம் சார்.
அதனால கட்சியை நீங்க மறுபடியும் மீண்டும் எழு- நல்லபடியா கொண்டு வந்து
எங்களால முடியும் சார்.
மீண்டும் எங்க தலைவர் வருவார்.
மீண்டும் வருவேன். என்ன வீடுக்கு போகல சார், நேரம் இங்க வந்துட்டோம்.
போனீங்களா அங்க சாலிகிராமம் அவர் வீட்டுக்கு போனீங்களா?
அன்னைக்கு கேள்விப்பட்டோடனே வந்துட்டோம்.
போயிட்டு அங்க விஜய் பிரபாகரன் அவங்க உங்க அந்நியர் எல்லாம் போய் பாத்து ம்.
இல்ல சார், பார்க்கல சார். அன்னைக்கு இங்க பார்த்தோமே, அது மட்டும் தான். அதுக்கப்புறம் போய் பார்க்கல சார்.
ம்.
எங்களுக்கு ஒண்ணும் முடியல. என்ன சொல்லி கத்தி ஓன்னு ஆழணும் போல இருக்கு.
நீங்க எதுவும் மக்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க கேப்டனை பத்தி சொல்லணும் அப்படின்னு?
இது வரைக்கும் கேப்டனை நம்ப வச்சு எல்லாம் ஒரு வழி பண்ணிட்டாங்க. அடுத்தவங்க சொல்லி மீடியாக்காரங்க சொல்லி எல்லாம் ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஆனா இனி அந்த தப்பா பண்ண வேணாம். இனியாவது எங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க, நல்லபடியா செய்யுங்க, மனுஷனை நம்புங்க, நம்பிக்கையா யார் இருக்கிறா யார் செய்வா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தேர்ந்தெடுங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்கள முதலமைச்சர் ஆக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சார்.
கண்டிப்பா
பிரபாகரன் எங்க அண்ணியும் ஒரு நல்ல நன்மை கொண்டு வந்து வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சார்.
கொண்டு வரணும்ன்றது.
நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறாங்க,
இன்னைக்கு வர இதே மக்கள், இன்னைக்கு வந்த
ஆஹ்
ஏத்துக்கிறாங்க.
இதே மக்கள் அன்னைக்கு எங்க அண்ணனை யார எடுத்து பாத்திருந்தா எங்க அண்ணன் இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்து இருப்பாரு, எங்க தலைவர் நேரம் ஆட்சி ஆண்டு இருப்பாரு. இவ்வளவு சீக்கிரம் எங்க அண்ணன் எங்களை விட்டு போயிருக்க மாட்டாரு. அன்னைக்கு இந்த மக்கள் இந்த மீடியாக்கார சதி பண்ணிட்டாங்க. எங்க அண்ணனை பையன் வாங்கிட்டாங்க, வஞ்சகம் தீர்த்துக்கினாங்க. அரசியல்வாதிங்க கூட சேர்ந்து மீடியாக்காரங்களும் மக்களும் எல்லாம் அநியாயம் பண்ணிட்டாங்க. எங்க கேப்டனுக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க. இல்ல எங்க கேப்டன் இவ்வளவு சீக்கிரம் போற ஆளு இல்ல. அவரு கம்பீரம், அவரு நட என்ன, அவரு உடை என்ன, அவரு பாவனை என்ன, இன்னமும் எதை கண்ணுக்குள்ள நிக்குது, என் மனசுக்குள்ள இருக்குது இன்னமும். அவரு ஏமாத்துறது இந்த மக்கள் தான். இந்த மக்கள் இந்த மீடியாக்காரர் மட்டும் தான் ஏமாத்துனாங்க, வேற யாரும் கிடையாது.
இப்ப இப்ப அந்த மக்களை வருத்தப்படுறாங்க வருத்தப்படுறாங்க.
இந்த மக்கள் இப்ப வருத்தப்பட என்ன புண்ணியம், இப்ப வருத்தம் என்ன பண்ணா புண்ணியம்?
வருத்தப்படுறாங்க சார், வருத்தப்படுறாங்க. இன்னைக்கு வருத்தப்பட்டு நல்லவரை இழந்துட்டான்னு ஒண்ணும் இல்லை சார்.
என் சொக்க தங்கம் போயிடுச்சு, என் கருப்பு தெய்வம் போயிடுச்சு, என் கருப்பு சிங்கம் போயிடுச்சு.
இன்னைக்கு
இப்ப என்ன பண்ண முடியும்? கூட்டம் வருவாரா? மீண்டு வருவாரா? எங்களுக்கு திரும்ப ஒரு வேணும்னா வருவாரா? இந்த அந்த மக்கள் கொண்டு வர முடியுமா? இல்ல இந்த மீடியாக்காரங்க கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது.
நீங்க நேர்ல பாத்திருக்கீங்களா கேப்டனை?
நான் நேர்ல பாத்திருக்கேன், நான் நேர்ல கூட்டத்துல பாத்திருக்கேன்.
என்ன சொல்லுவாரு உங்களுக்கு?
உன் அண்ணான்னு கூப்பிட்டு இருக்கேன். ஆம்பளைங்களா எடையா போங்கன்னு சொல்லிக்கிறாரு. காணியில காணியில லாஸ்டா பார்த்தேன் எங்க அண்ணனை நானு. காணியில எம்ஜிஆர் வந்து அதே வண்டியில வந்தாரு. எங்க எங்க கேப்டன் எம்ஜிஆர் வந்து அதே வண்டியில வந்தாரு. எங்க கேப்டன் காணியில வந்தாரு. சுத்தி மக்கள் நாங்க போயிட்டு கூப்பிடுறோம்.
எங்களை பார்த்த மாதிரியே பேசுறாரு.
நடு சென்டர்ல மாட்டிக்கினா ஓ அண்ணா அப்படின்னு கைய கையக்கு தூக்குறோம். கரெக்டா கேமரா அந்த லைட் வெளிச்சு என் பக்கம் திரும்பிட்டாங்க. திருப்பி ஆம்பளைங்க எல்லாம் வெளியே ஏழைய போங்க ஏழைய போங்கன்னு கையை காட்டினாரு. அப்படியே தனியா நின்ன நானு. என் சாமி, என் குலதெய்வம், ஐயோ நான் ஒரு நாள் கூட நினைக்காத நாள் இல்ல.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா.
ஏன் என் வலிச்சுன்னு போல இது எனக்கு. ஐயோ எத்தனை குடும்பம் எத்தனை லட்சம் மக்களை எங்க அண்ணனை நம்பி இருந்துச்சு தெரியுமா?
இந்த இழப்பு எங்க குடும்பத்துல இழந்த மாதிரி இருக்குது சார். அண்ணனும் எங்க அண்ணன் இழந்த மாதிரி இருக்கு.
எத்தனை லட்சம் மக்களை எங்க அண்ணனை நம்பி இருந்தாங்க தெரியுமா? ஏன் விட்டு போனாரே தெரியலையே, ஏன் விட்டுட்டு போனாருன்னு தெரியலையே. இவ்வளவு பேரை விட்டு போக உங்களுக்கு ஏன் மனசு எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியலையே. அந்த யமனுக்கு எப்படி பிடிக்க மனசு வந்துச்சுன்னு தெரியலையே. அந்த கடவுளுக்கு எப்படி உங்களை அனுப்பணும்னு தெரிஞ்சு தெரியலையே. என்னால முடியல, என்னால முடியல,
எங்களால தாங்க முடியல சார்.
சாப்பிட்டீங்களா நீங்களா?
முடியல.
இல்ல சார், இப்பதான்
நாங்க என்ன நாங்க சாப்பிடல. என் தெய்வத்தை பார்க்க வரணும், என்
நாங்க சாப்பிட ஒரு நாள்
அவர் அவர் இருந்தா சாப்பிடாம விட மாட்டாரு.
தலைவரை பார்க்க வரணும்.
அவரே இருந்தா சாப்பாடு வந்து பெரிய
சாப்பாடு ஐயோ என் தெய்வமே.
சாப்பாடு எப்படியா இருந்தாலும் வந்துரும் சார்.
ஐயோ, சாப்பிடாம விட மாட்டாரா?
கறி சாப்பாடு தான் சார், மட்டன் பிரியாணி தான், மட்டன் பிரியாணி தான்.
முதல் உரிமை எங்களுக்கு, முதல் உரிமை எங்களுக்கு, முதல் உரிமை தான் எங்களுக்கு.
அவரை மாதிரி எல்லாம் சாப்பாடு யாரும் போட்டவங்க கிடையாது.
எங்களை எப்படி சாப்பிடாம அவர் அனுப்புவாரு? என் கடவுளே, கடவுளே, என் குல தெய்வம், என் சாமி, என் சாமி அவரு.